ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம ஏன் இந்த ஏரியா விட்டு வீடு மாற்றுறோம், எதனால் மாற்றுறோம், ஊருக்கு போகிற விஷயம் கொஞ்சம் தள்ளி போட்டோம், எதனால் போட்டோம், அது ஒரு காரணம் இருக்குது. அதுக்காக தான்.
அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஊருக்கு போகிறோம் அப்படின்னு உங்ககிட்ட சந்தோஷமாக நாங்கள் சொன்னதை ஏன் இப்போ போகல, எதுக்கு போகல அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்ல, அதுக்காக தான் மெயின் ரீசனாக நாங்கள் வந்து இன்றைக்கி அவரை கூட்டு உட்கார வச்சு பிடிச்சி இல்லை ரீசன் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார வச்சுருக்கேன். என்ன ரீசன், ஃபஸ்ட்டு ரீசன் என்ன, ஏது, எதனால் வந்து நாங்கள் வந்து ஊருக்கு போகல அப்படின்ற ரீசனை சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்து என்னென்ன காரணம், எதனால் இப்போதைக்கு இங்கேருந்து ஏன் நம்ம வேறு இடம் ஷிஃப்ட் ஆகுறோம், மாமா வந்து இங்கே தான் இருக்க போகிறாங்க, அது எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் கழிச்சு ஓகேங்களா சரிங்களா அப்படின்றதெல்லாம் அவன் சொல்கிறேன் இல்லைங்க மாமா, உங்களுக்காக நான் அதை ரொம்பவே மாற்றிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe
share பண்ணுங்க.
பார்த்துங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து சரி, நான் வள வளன்னு பேச விரும்பல, வாங்க ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்கு போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு ரீசன் வந்து என்னென்னா, எதனால் வந்து நம்ம ஊருக்கு போகலன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரீசன், ஏமா ஊருக்கு நம்ம இப்போ போகல?
ஊருக்கு போகல, ஊரில் கொஞ்சம் வேலை இருக்குது, வீட்டுக்கு கொஞ்சம் லைட்டாக கட்ட வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு மாதம் கூட எக்ஸ்ட்ரா இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகலாம். கொஞ்சம் காசு அமிச்சா கூட அவங்க வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துருவாங்க, இல்லை நம்ம கையில் கொஞ்சம் காசு இருக்கணும், அதுக்கு ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறோம். அவ்வளோதான்.
நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம வீடு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு பேருடைய வீடுமே வந்து அப்பா இருக்க ரூம்பு, நாங்கள் இருக்கிறது, பெரியவங்க இருக்கிறது, அவங்க அண்ணா அண்ணி இருக்கிற ரூம்பு எல்லாமே வந்து இந்த மாதிரி ரூம்பு கட்டியிருக்கோம். ஹால் வந்து அப்படியே ஃபுல்லாக நீட்டாகவே வந்து மண் செவரில் இருக்கும். மண் செவர் தானம்மா?
மண்
மண் செவரில் இருக்கும் ஃபுல்லாக நீட்டாகவே. தரை வந்து தரை போட்டு இருக்க மாட்டாங்க, மண் தரை தான் இருக்கும். அது வந்து மழை பெய்ய பெய்ய வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. வீட்டில் வந்து தண்ணி வர வர ஹைட்டு தூக்கி தூக்கி மண் போட்டு ஹைட்டு தூக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து கணக்கு பண்ணது, நானும் மாமாவும் கணக்கு பண்ணது பார்த்தீங்கன்னா, அந்த வராண்டா மட்டும் கட்டுறதுக்கு மட்டும்
வறண்டா, அதில் ரூமு கட்டல மாதிரி ஐடியா இருக்குது, அதில் கிச்சனு கட்டல மாதிரி ஐடியா இருக்குது.
ஆமாம், ஏன்னா இதுக்கு முன்
மொத்தத்தையும் கட்டுறதுக்கு எப்படியாவது ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடும் கணக்கில் பார்த்தோன்னா. கணக்கு போடுறதுனால க
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரூம் இருந்தது. கிச்சன் தனியாக இருந்தது, சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒரு ரூம்பு, நம்ம வந்து அரிசி இதெல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு ரூம் இருந்தது. மழை பெஞ்சு பெஞ்சு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த செவுரு ஊறி ஊறி கீழே தர ஊறி ஊறி செவுரு ரெண்டு ரூம்பு செவுருமே இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதனால அது அப்பா வந்து உடச்சி எடுத்துட்டாங்க. உடச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து அது பிளைனாக அப்படியே ஃபுல்லாக வறண்டா ஃபுல்லாகவே நீட்டாகவே பிளைனாக இருக்குது. அதனால வந்து நம்ம அதை முயற்சி பண்ணி முயற்சி எடுத்து நம்ம அதை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோன்னா, நம்ம இங்கே இத்தனை வருஷம் இருந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் வருஷம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வருஷன்றத விட கொஞ்ச நாள் இன்னும் ஒரு ஆறு மாதம் வந்து நம்ம அதை இருந்து முடிச்சுட்டு நம்ம போயிடலாம் ஊருக்கு அப்படின்ற முடிவை வந்து நானும் மாமாவும் எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஊரில் வந்து நெல் அறுக்கிற டைம் ஆயிடுச்சு. நெல் அறுக்கிறதுக்கு வந்து எங்களால் போக முடியல. பட் பாலை வச்சு நாங்கள் கட் பண்ண சொல்லியாச்சு. அதனால் வந்து நானும் அவரும் ரெண்டு பேரும் இந்த வாட்டி போக முடியாது, இப்போ தான் ஊருக்கு போயிட்டு வந்தோம், ரிட்டன் வந்து நம்ம ஊருக்கு போ போக போகிறதுனால வந்து நாங்கள் வரலை அப்படின்ற ரீசனை அப்பா அம்மா கிட்ட சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம போகல அப்படின்றது இதுதான் ரீசனு. நாங்கள் இதுக்காக இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு வரோம், நாங்கள் காசு அனுப்புகிறோம், வீடு அங்கே வந்து அந்த வறண்டா ஃபுல்லாகவே வந்து இடிச்சிட்டு ஃபுல்லாகவே வந்து செவுரா தூக்கிட்டு கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்
அந்த வறண்டாவே ரொம்ப அகலமாக இருக்குதா, நம்மளுக்கு வண்டி கிண்டி ஏதாவது போகிறதுக்கு இல்லைன்னா கொஞ்சம் என்ட்ரன்ஸில் கஷ்டமாக இருக்குது. அதாவது சப்போஸ் நம்ம லாரி ஏதாவது போனோன்னா கொஞ்சம் லைட்டாக கஷ்டமாக இருக்குது. அதனால ஒரு ரெண்டு அடி கம்மி பண்ணுவேன்.
எப்படின்னா வருஷத்துல ஒரு வாட்டி தான் நெல் போடுறாங்க. அதை வந்து அங்கேருந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்து நம்மளுடைய வீட்டாண்ட வந்து காலி கிரவுண்ட் இருக்குது நம்மளுடைய இடமே, அதில் போட்டு டிராக்டரை மேய விடுவாங்க. அப்போ வந்து டிராக்டர் உள்ளே வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வெளியே வந்து ஒரு ஒரு டிராக்டர் வர அளவுக்கு தான் வந்து நம்மளுக்கு இடம் இருக்குது, வெளியே காலியாக இருக்கிறது. உள்ளே வந்து நம்மளுக்கு வராண்டாவும் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால வராண்டாவை வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டலாம்.
ஆமாம், ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி அந்த மாதிரி உள்ள
ஆமாம், ஏன்னா எதிர்க்க வந்து துளசி மரம் இருக்குது. துளசி மரம் இருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதுக்கு அம்மா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா என்ன பண்ணிட்டாரு, அது என்ன மரமா, கமலாப்பழம் மரம் இருந்தது, செம்மையாக காய் காய்ச்சிட்டு இருந்த மரம்.
கமலா மரம்.
அதை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா டிராக்டர் உள்ளே வர்றது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா அதை வெட்டிட்டாரு. நிறைய மரங்களுமே இதனால் வந்து அப்பா எதிர்க்க வீட்டுக்கு எதிர்க்க வச்சிருக்கிறதெல்லாம் வெட்ட ஆரம்பிக்கிறாரு. அதனால இப்போ நம்ம வீட்டையும் சேர்த்து கட்டிட்டு போயிட்டோம்னா நம்ம அங்கேயே இருக்க போகிறதுனால நமக்கு கொஞ்சம் அது நல்லது தானே அப்படின்றதுக்காக அந்த முடிவு எடுத்திருக்கோம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ரீசனு இது. ரொம்ப நிறையா வளவலன்னு பேசிட்டோம் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ம். அப்படியே.
ரெண்டாவது ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய உடம்பு ஓகேங்களா, என்னோ என்னுடைய உடம்பு அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, இப்போ நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா, நான் வேலைக்கு போன இடத்த வந்து ரெஸ்ட் ரூம் இல்லாததுனால காலையில் ஆறரை மணிக்கு நான் வீட்டில் யூரின் போயிட்டு போனேன்னா ரிட்டன் நான் வீட்டுக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நான் வர வரைக்கும் என்னால் வந்து யூரின் கண்ட்ரோல் பண்ணி நான் ரிட்டன் வீட்டுக்கு வந்து போகிறதா இருக்குது. அப்படி நான் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, என்னுடைய கை காலெல்லாம் ரொம்ப வீங்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னால் நின்று ஒர்க் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சம்பளம் எந்த அளவுக்கு அங்கே அதிகமோ அதே அளவுக்கு நமக்கு சைடு எஃபெக்ட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக வர ஆரம்பிச்சிது. டைமிங் இல்லை. காலையில் ஆறு ஐம்பதுக்கெலாம் வீட்டில் இருந்து கடைக்கு போயிடுறேன்னா ஆறு ஐம்பதுக்கு ரிட்டன் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு மணி ஆறு ஆயிடுது. ஆறு மணிக்கு நான் ரிட்டன் வந்தால் தம்பியை ஸ்கூலில் விடவும் முடியல, கூட்டு வரவும் முடியல. அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்க பக்கத்துலேயே குடோன் இருக்கிறதுனால வந்து
ஆமாம்,
நான் போயிட்டு தம்பியை கூட்டு வர முடியாதனால இவங்க போயிட்டு நாலு மணிக்கு போயிட்டு கூட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. கூட்டு வந்து அந்த ரெண்டு ஹவர் வந்து இவங்களுடைய குடோன் ரூமில் இவங்க குடோன் அண்டை வச்சுட்டு இருக்காங்க. இவங்க செய்கிறதுமே கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னும் போது, கஷ்டம்னா அங்கே இரும்பு தூக்குறது கொள்றதுன்னும் போது அவருக்குமே அது அங்கே கஷ்டம். தம்பி வச்சுட்டு இருக்கிறது
தம்பி வந்து அப்பப்போ இங்கே ஓடி வந்துடுது, ஓடி போடுறது.
சேட்டைங்க ஜாஸ்தி.
அதனால்
அரிக்கு வந்து இங்கே அங்கே ஓடும்போது அது வந்து அது அவருக்கும் பிரச்சனை, இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை, அது நமக்கும் அப்புறம் பிரச்சனையாயிடக்கூடாது அரியாலை அப்படின்றதுனால தான் வந்து நான் அங்கே வேலையை விட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் இருக்குமாப்பா, ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
லாஸ்ட்டாக எனக்கு ரொம்ப கால் வீங்கி என்னால் நடக்கவே முடியல அப்படின்றப்போ வந்து நான் வேலையை விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. டாக்டர் வந்து நீங்கள் யூரின் வந்து அடக்க அடக்க உங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால வந்து நான் அங்கேருந்து வேலையை நின்றுட்டேன். இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன். இந்த அப்டேட் உங்களுக்கு அப்போவே கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் பட் என்னால் முடியல. அதுக்கப்புறம் இது ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா என்னதுப்பா,
அதான் அம்மா வீட்டாண்ட வீடு பார்த்துருக்குறோம்.
மூணாவது ரீசன் என்னென்னா, இப்போ நம்ம வீடு கட்டணுன்ற முடிவு பண்ணியிருக்கிறதுனால வந்து அவருடைய சம்பளத்தை வச்சு மட்டுமே நம்ம வந்து பண் பார்க்க முடியாது. நம்மளுடைய பிரச்சனைங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இந்த மாதம் எங்களுக்கு பெரிய பாரங்கள்லாம் எது எது இருந்ததோ அது எல்லாமே நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போது இந்த வீட்டுக்கு நாங்கள் இருக்க வீட்டுக்கு வந்து அட்வான்ஸ் கம்மி தான். ஆனால் இப்போ போகிற வீட்டுக்கு அட்வான்ஸு எவ்வளோம்மா
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ்.
அட்வான்ஸு கேட்டிருக்காங்க? ஏய் ஐம்பத்தஞ்சாயிரம்.
எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆ ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க அட்வான்ஸு, சரிங்களா? ஐயா ஆறாயிரம் ரூபாய் வாடகை சொன்னாங்க, ஐநூறுரூவா கம்மி பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு வீட்டோடைய வீடியோ வந்து நாளைக்கான வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சாயிரம் ஐநூறுரூவா கம்மி பண்ண ஆறாயிரம் சொல்லி ஐயாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. நம்ம அம்மா வீட்டு பக்கத்தில் ஏன் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோன்னா, நமக்கு வசதி, நமக்கு வந்து நம்ம வேலைக்கும் போகணும், நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும் அப்படின்னும் போது எது பெட்ரு, எங்கே வேலைக்கு போகலாம் திரும்ப அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து எனக்கு தம்பியும் ஸ்கூலில் விடணும், தம்பியும் கூப்பிட்டு வரணும், நானும் வேலைக்கு போகணும், பட் என்னுடைய உடம்புக்கும் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் யோசித்து முடிவு பண்ணி
ஆமாம்,
எங்கே வேலைக்கு போக போகிறோம்?
திரும்ப நம்ம பழைய கம்பெனியில் எப்படி வேலை பார்த்துருந்தோம் அதே கம்பெனிக்கு திரும்ப வேலைக்கு போக போகிறாங்க.
ம் ஆவினுக்கு இங்கே மாதாவரம் ஆவினுக்கு தான், அம்பத்தூர் ஆவினுக்குன்னா திரும்ப தம்பி கூப்பிட்டு வரக்கொள்ள ஷிஃப்ட்டு கணக்கில் அதுவும் டைமிங் செட் ஆகாது. அப்போது மாதாவரம் ஆவின் தான் நமக்கு செட் ஆகும். மாதாவரம் ஆவின் ஏன் செட் ஆகும் அப்படின்னா பக்கத்தில் அம்மா வீடு இருக்குது, ஓகேங்களா? நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டோன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போகிறா, பாப்பா கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவா. நம்ம ஆறு டு ரெண்டும் ஷிஃப்ட்டு போனாலும் தம்பி காலைல ஸ்கூலில் விட கஷ்டம். ரெண்டு டு எட்டு ப எட்டரை பார்த்தாலும் நம்ம தம்பியை கூப்பிட்டு வர்றது கஷ்டம். அப்போ நம்ம இங்கே அம்பத்தூர் ஆவினுக்கு போனால் இது இத்தனை கஷ்டமும் இருக்குது. இதுவே நம்ம அங்கே போயிட்டோன்னா பாப்பா ஸ்கூல் போகிறா, பாப்பா கூப்பிட்டு போய் விட்டுருவா, ரிட்டன் கூட்டுவும் வந்துடுவா.
அதே ஸ்கூலில் பாப்பா படிக்கிறாரு, தம்பி கூட கூப்பிட்டு போயிடுவார், கூட கூப்பிட்டு வந்துடுவார்.
ம் அதனால வந்து நமக்கு அது பிரச்சனை இல்லை. அந் அந்த ரீசன் ஒன்று நாங்கள் யோசித்து முடிவு பண்ணி நம்ம அம்மா வீட்டு சைடில் வீடு பார்த்துக்கலாம், அம்மாவுமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அம்மா வீட்டு சைடில் போயிடலாம். அம்மா வீட்டு சைடுனா அம்மா வீட்டுக்கு போகல, நாங்கள் வீடு தனியாக இருக்கலாம் அப்படின்ற முடிவு பண்ணியிருக்கோம். தனியாக யார் யார் இருக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் இருக்க போகிறேன். நான், தம்பி, கோபி இப்போ என் கூட இருக்கான், கோபியும் என் கூட இருக்க போகிறான். மாமா வந்து இங்கே அம்பத்தூர் கம்பெனிலேயே வந்து இப்போ இருக்க கம்பெனிலேயே இருக்க போகிறாங்க. அங்கேயே தங்கி தான் மாமா வந்து வேலை செய்ய போகிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வீட்டுக்கு வர மாதிரி. ஏன்னா காலையில் அவங்க ஆறு மணிக்கு வேலைக்கு போகிறதுனால வந்து வந்து போயிட்டு இருக்க முடியாது. அதனால் கொஞ்ச நாளைக்கு நம்ம ஊருக்கு போகிற வரைக்கும் வந்து இங்கே இருக்கலாம் அப்படின்ற முடிவை அவங்க பண்ணியிருக்காங்க. அது அவங்களுடைய முடிவு, என்னுடைய முடிவு இல்லை, அவங்களுடைய முடிவு. ஓகேவா?
ஆமாப்பா,
எல்லாமே கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிவு எல்லாமே அவங்களுடையது தான். என்னுடைய முடிவுன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றே ஒன்று தான். நான் எடுத்திருக்க முடிவு என்னென்னா, நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம அங்கே வீடு கட்டலாம், அது மட்டும்தான். ஏன்னா நான் போயிட்டேன்னா ரிட்டன் இங்கே வரக்கூடாதுன்ற அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால வந்து வீடு கட்டிட்டு நம்ம போகலாம். அப்புறம் வந்து எங்களுக்கு இன்னொரு பர்சனலான ஆசை என்னென்னா, அப்பா அம்மா வந்து இத்தனை வருஷம் அண்ணா பார்த்துக்கிட்டாரு ஏமாம்மா, அவருக்கு வந்து அவருக்கு வந்து நாங்கள் அங்கே வீட்லேயே ஒரு கடை வச்சு கொடுத்துடலாம், மல்லிகை கடை மாதிரி அப்படின்றத அந்த பிளானையும் நாங்கள் வந்து யோசிச்சு வச்சுருக்கோம்.
இதுக்கப்புறம் நம்மளே கொஞ்சம் முயற்சி போகணும் பார்க்கலாம் மாதிரி.
அப் அம்மா கிட்ட நேற்று பேசிட்டோம். அவங்க வந்து வீட்டில் பேசிட்டு அண்ணா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் பேசிட்டு எங்களுக்கு முடிவு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம அந்த புது வீட்டுக்கு போகிறதுக்கு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்த மாதம் அஞ்சு தேதி ஆறு தேதிக்கெல்லாம் நான் ரிட்டர்ன் வந்து ஆவினுக்கு போயிடணும். நான் ஃபஸ்ட்டு சிஎல்ல தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அதே போய் சிஎல்லையே கண்டினியூ பண்ணலாம். நம்ம வந்து ஒரு
ஃபஸ்ட்டு வந்து கம்பெனி சீலில் வேலை செஞ்சுருந்தாங்க. திரும்ப அந்த வந்து கம்பெனி சீலில் போனால் ரீஜாயின் போ ஃபார்ம் ஃபார்ம் கொடுக்கணுமா எப்படி?
இல்லை இப்போ புதுசாக தான் ஃபார்ம் கொடுக்கணும். ஏன்னா இஎஃப்பிஎஃப்லாம் நம்ம எழுதி கொடுத்துட்டோம்.
ஆ ஆ
அதனால் வந்து திரும்ப புதுசாகவே நம்ம வந்து அப்ளிகேஷன் எல்லாமே எழுதி கொடுத்து திரும்ப போய் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து நாங்கள் அப்போது ஸ்டார்டிங் நான் உள்ள வேலைக்கு போகும்போது இரநூத்தி இரு முப்பது ரூபா அதுக்குள்ளே சிஎல்ல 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 அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி இப்போ சிஎல்ல வந்து நானூற்றி எண்பது ரூபாயோ நானூற்றி எழுபது ரூபாயோ ஒரு ஷிஃப்ட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
இரநூத்தம்பது ரூபா. ஆ சரி.
இப்போ வந்து நம்ம ரெண்டு ஷிஃப்ட்டு பார்த்தாலுமே அதில் போதும், நமக்கு தேவையான அந்த வருமானம் வந்துடும். ஆஃப் அன் ஹவர் வேலை, ஒன் ஹவர் வேலை, ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு நமக்கு.
ஆஃப்
இது வந்து மாறி மாறி நமக்கு அது ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ரெண்டு வேளை சாப்பாடும் அங்கேயே நமக்கு. அதனால் எல்லாத்தையுமே யோசித்து முடிவு பண்ணி நம்ம ஒரு ஆறு மாதம் இங்கேயே இன்னும் சென்னையிலேயே ஓட்டுற பிளானில் இருக்கு.
ஆறு மாதன்றது ரொம்ப அதிகம். அது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஆறு மாதம்னா ரொம்ப அதிகமாகிடும். அது நான் எதனாலனா
ஜனவரியிலேருந்து இப்போது இப்போ நம்ம நெக்ஸ்ட் மந்த்து வேறு நம்ம வீடு மாற்ற போகிறோமா, நமக்கு இங்கே செலவு இருக்குது. இப்போ தான் ஊருக்கு நெல் இருக்கிறது காசு கொடுத்துருக்கோம். ரிட்டன் வந்து திரும்பவும் அகெயின் வந்து இப்போ நம்ம நெல் டிராக்டர் மேயறதுக்கு அதுக்கும் நம்ம காசு கொடுக்கணும். அதனால் வந்து நமக்கு இந்த ஒரு மாதம் வந்து ஃபுல்லாகவே நமக்கு வேலை ஒர்க்கு செம்மையாக போகுது அப்படின்னும் போது பாவம் மனுஷன் ரெஸ்ட் இல்லாமல் உழைச்சிட்டு இருக்கிறாரு. இருக்கட்டும், குடும்பத்துக்காக தானே கஷ்டப்படுறாங்க. ஊர்லேயும் அப்பா அம்மாவையும் சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னும் போது போட்டோம் அப்படின்றதுனால நம்மளும் போய்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் மட்டும் கஷ்டப்படுறதுனால அவருக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இந்த பிளான் எல்லாத்தையுமே மாற்றி ஊரில் வீடு கட்டணும், அதுக்கப்புறமா நம்ம ஊருக்கு போகணுன்றது தான் என்னுடைய ஆசை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஊரில் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய ஆசை என்னென்னா, என்னுடைய வீடு அங்கே எப்படி இருக்குது, பழைய வீடு எப்படி இருக்குதுன்றதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஒன்ஸ் நான் வீடு அங்கே கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்துடணும், நான் மட்டுமாவது ஊருக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசை எனக்கு இருக்குது. என்னம்மா நிறைவேற்றுவீங்களா? நாங்கள் இந்த வாட்டி போனோங்க, எங்களால் வீடியோ எடுக்க முடியல.
அப்போ
அப்போ வந்து என் சேனல் இந்த அளவுக்கு வரும், என் வீடியோ பார்ப்பாங்கன்னு கூட எனக்கு எதுவுமே தோணலை, மைண்ட் செட் இல்லை. அதனால் வந்து நாங்கள் அதை வீடியோ எடுக்கலை. பட் அங்கே டைமும் இல்லை நாங்கள் இருக்கிற அளவுக்கு. ஏமாமா அதனால் வந்து இந்த வாட்டி நான் வீடு அங்கே கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக நான் ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிறது அந்த வீடு பழைய வீடு எப்படி இருக்குதுன்றதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அங்கே வந்து வீடு வந்து இடிச்சிட்டு அவங்க வந்து வராண்டாவை கட்டுறதை வந்து நான் உங்களுக்கு கட்டும்போது அங்கேருந்து வீடியோ உங்களை எடுத்து அனுப்ப சொல்லி நான் அதையுமே உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன்.
ம்
இவ்வளோதான். இந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ஏன் வீடு மாற்ற போகிறோம், ஏன் சென்னையில் இருக்க போகிறோன்றது இதனால தான் காரணம். அதையுமே நாங்கள் உங்ககிட்ட சொல்லிட்டோம். இந்த வீடியோலையுமே அவரை பேச விடலை அப்படின்னு சொல்லாதீங்க, அவரும் பேசலை.
ஆமாம், நானும் பேச.
நாங்கள் முடிச்சுக்கிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் மறக்காமல். ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, bye.